Welcome to Opening Bell Show.
Good morning and welcome, வணக்கம் to Nanayam Vikatan listeners on the Opening Bell. இன்று ஒரு விடுமுறை நாளுக்கு அப்புறமாக நாம் இன்று வர்த்தகத்துக்கு மறுபடியும் செல்ல இருக்கிறோம். முக்கியமாக 2 நாட்களாக அமெரிக்க நாட்டின் நிகழ்வுகள் எப்படி இருந்தது என்று கவனிக்க வேண்டும். ஸோ ஆன் வெனஸ்டே, அது புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை அன்று, on Tuesday, the Dow Jones வந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ் மேல் நோக்கி க்ளோஸ் செய்தாலுமே, எஸ்டர்டே நேற்றைய தினம் வந்து ஒரு 188 புள்ளிகள் சரிவை சந்தித்து வர்த்தகத்தின் முடிவில் 188 பாயிண்ட்ஸ் லோவராக தான் க்ளோஸ் செய்து விட்டது. This is primarily because of two factors அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து அங்கே இருக்கிற முதலீட்டாளர்களுக்கு வந்து தற்போதைய வளர்ச்சியின் பாதை அப்படின்றது அவங்க பொருளாதாரத்துக்கு கிடைக்குமா, இல்லை எதிர்பார்த்த வண்ணமாக அந்த குரோத் இருக்குமான்ற ஒரு கவலை. இரண்டாவது, இந்த ஃபெடரல் ரிசர்வ், அதாவது அமெரிக்க நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க், முக்கியமாக ஒரு வார்னிங் இண்டிகேட்டரா யூஸ் பண்ணக்கூடிய ஈல்டு கர்வ் அப்படின்றத ஒரு ஃபிளாஷிங் வார்னிங் சைன் நேற்று ஒன்று ஃபிளாஷ் பண்ணதாக நாம் பார்த்தோம். இந்த வார்னிங் சைன் எப்படின்னா, நீண்ட கால அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரம், அதாவது 10 வருடம் அரசாங்க கடன் பத்திரத்தின் ஈல்டு, அதாவது ரிட்டர்ன்ஸ் வந்து 3 மாதம் இருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரத்தின் ரிட்டர்ன்ஸை விட குறைவாக சென்ற ஒரு நிகழ்வை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். This is what we call an inverted yield curve. Inverted yield curve என்னன்னா, the longer term yield, the yield on the longer term bond goes below the yield on the shorter term bond. இது பொதுவாக அமெரிக்க நாட்டின் ஃபெட் வந்து ஒரு வார்னிங் சைனாக எடுத்துக்கொள்ளும். ஏன்னா இது வந்து ஒரு நெகட்டிவ் குரோத் பர்செப்ஷனை எடுத்து காட்டக்கூடிய ஒரு இண்டிகேட்டராக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆல்தோ 2022ஆம் வருஷம் இந்த மாதிரி ஒரு இன்வர்ஷன் நடந்தாலும் அந்த ஒரு ரிவர்சல் எக்கானமியில ஒரு ரிவர்சல் ஆகவில்லை. But this time however the concerns are greater அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாம். முக்கியமா அந்த பொருளாதார வளர்ச்சி இருக்குமா, இல்லை அவங்க நாட்டுடைய அந்த பொருளாதாரம் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க சொல்ற அந்த ஒரு அளவுக்கும் எதிர்பார்த்த லெவலுக்கும் கொண்டு செல்ல முடியுமா என்பதை ஒரு கவலை இருக்கிறதுனால இந்த ஒரு இன்வர்ஷன் நடந்திருக்க கூடும் என்றது அறிந்து கொள்ள வேண்டும். So this is an important development. So that is about the Dow. இப்போ நம்ம நாட்டுடைய இப்போ மார்க்கெட்ஸுக்கு வந்தோமானால், முக்கியமா எஃப்ஐஐஸ் அவங்க வந்து புதன்கிழமை அன்று வர்த்தகத்தின் முடிவில் they continue to be net sellers. So net செல்லர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. 3500 கோடிக்கு மேலாக கேஷ் மார்க்கெட்டில் வித்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். So they are continuing this selling spree அப்படின்னு சொல்லலாம் on the Indian markets, and that continued even on Wednesday. So நம்ம நிஃப்டி அப்படின்ற இண்டெக்ஸின் டெக்னிக்கல் சார்ட்ஸ் எடுத்து பார்த்தோம்னால் ஓரிரு சில பாசிட்டிவாக இருக்கக்கூடிய காரணிகள் எமர்ஜ் ஆகிற மாதிரி நமக்கு தோன்றும்.
முதலாவது இந்த காட்லி Harmonic index அப்படின்னு சொல்ல ஒரு இண்டெக்ஸ் இருக்கிறது, technical analysis. This is flashing a reversal sign அப்படின்றத ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கொள்ளலாம். அகெயின் ரிமெம்பர், டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் சொல்லும்பொழுது it is just one factor, <clears throat> ஒரு ஃபேக்டராக தான் இருக்கிறது. So it is a bullish Gartley reversal அப்படின்றத நம்ம சொல்லலாம். இது ஹார்மோனிக் இண்டிகேட்டர்னு சொல்லலாம். இது வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு பாசிபிள் ரிவர்சலுக்காக, நிஃப்டிக்கு ஒரு பாசிபிள் ரிவர்சலுக்காக ஒரு இண்டிகேஷன் தருகின்ற ஒரு இண்டிகேஷனை நாம் சார்ட்ஸ் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது, நிஃப்டியோட புட் கால் ரேஷியோ, அதாவது ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ல புட் கால் ரேஷியோ பிசிஆர் அப்படின்ற சொல்றோம். இந்த பிசிஆர் வந்து பொதுவாக கடந்த ஒவ்வொரு புல்லிஷ் ரிவர்சலுக்குமே, அதாவது ஒரு பேர் மூவ், ஒரு கீழ் நோக்கி செல்கின்ற ஒரு நிகழ்வு முடிகிற கட்டத்தில் அந்த பிசிஆர் ரேஷியோ வந்து பொதுவாக 0.60 to 0.65 இந்த ஒரு ஆவரேஜ் லெவல்ல வரும்பொழுது அந்த மார்க்கெட், அந்த டவுன் சைட் மார்க்கெட் வந்து ஒரு நிறுத்தத்தை சந்தித்து ஒரு பங்கு சந்தையில் ஒரு ரிவர்சலை தருகின்ற, ஒரு ரிவர்சலை பார்க்கின்ற ஒரு மூவ் நம்ம பார்த்துருக்கோம். இது முந்தைய காலங்களில் இது நடந்திருக்கிறது. So therefore we expect that currently we are at about 0.65 on the PCR ratio. So அப்படி இருக்கையில், so we expect that a possible likely reversal somewhere around these ranges, say between 22,300 to 22,500 levels, could be a possible small reversal for the markets அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். This is also the second possible positive indicator that we might see on the markets. மூன்றாவதாக இன்றைய தினத்துடைய ரேஞ்ச் பார்க்க போனால் அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது 22,670 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸும், on the down side 22,510 அப்படின்ற ஒரு டவுன் சைட் சப்போர்ட்டை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். புதன்கிழமை அன்று 22,513 அப்படின்ற ஒரு level, which is almost about 6 points lower than Tuesday's low. So இப்போ ரீசெண்ட் சமீப காலமாக எடுத்து பார்த்தோம்னா this is the possibly the lowest level that we have gone. இது வந்து ஒரு இன்டர்ம் சப்போர்ட் தான், இது வந்து ஒரு குரூஷியல் சப்போர்ட் லெவல் அப்படின்னு சொல்ல முடியாது. But given the Gartley index, harmonic index reversal pattern and PCR being close to 0.60, 0.60 to 0.65 range, it is possible that ஒரு மார்க்கெட் ரிவர்சல் வந்து 22,300 to 22,500 ரேஞ்சில் நடக்கக்கூடும் என்ற ஒரு பாசிபிலிட்டி சார்ட்ஸ் மூலமாக, டெக்னிக்கல் சார்ட்ஸ் அடிப்படையில் மூலமாக நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். So this is again something that you should be aware of in terms of expectation அப்படின்றத நம்ம சொல்லலாம். முக்கியமா இன்றைய தினம் இது வந்து இந்த மாதத்துடைய செகண்ட் லாஸ்ட் ட்ரேடிங் டே அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினமும் நாளைய தினம் இரண்டே நாட்கள் மட்டுமே பிப்ரவரியில் உள்ளது. But before we close February <clears throat> tomorrow, I want to leave you with 5 stocks that are offering bonuses அல்லது ஸ்டாக் ஸ்பிளிட். மார்ச் மாதத்துல போனஸ் அல்லது ஸ்டாக் ஸ்பிளிட் தரக்கூடிய 5 பங்குகளை நான் உங்களுக்கு பரிந்துரைக்க விரும்புகிறேன். இது நீங்க வாங்கணும் விற்கணும் அப்படின்ற ஒரு அண்டர்லைங் டைரக்ஷனை பத்தி நான் சொல்லவில்லை. I am just telling you that these 5 stocks are offering stock splits or bonuses in the month of March. So முதலாவது வந்து ஆனந்த் ராட்டி வெல்த். இது வந்து 1:1 bonus issue. So தற்போதைய நிலைமைக்கு ஒரு பங்கு இருந்தால் இன்னொரு பங்கு உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். இது மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இரண்டாவது IOL chemical and pharma. இது வந்து 1:5 ஸ்டாக் ஸ்பிளிட். அதாவது ஃபேஸ் வேல்யூ, அந்த பங்குடைய ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபாயிலிருந்து 2 ரூபாய்க்கு மாற்றப்படுகின்ற அந்த காரணினால 1:5 ஸ்டாக் ஸ்பிளிட். ஸோ ஒரு பங்கு IOL வச்சிருந்தால் 5 அடிஷ்னல் பங்குகளை நமக்கு கிடைக்கும், இல்லை அது 5ஆக பிரியும் என்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். So IOL Chem and Pharma so 1:5 stock split. மூன்றாவது வந்து கோஸ்டல் கார்பரேஷன். இதுவும் 1:5 stock split. Change in face value, அதாவது ஃபேஸ் வேல்யூவின் மதிப்பை 10 ரூபாயிலிருந்து 2 ரூபாயாக மாற்றப்படும் இந்த காரணினால 1:5 ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்க இருக்கக்கூடியது. Mangalam Global Enterprises 1:2 stock split. So ஒரு பங்கு வச்சிருந்தால் 2 பங்காக நமக்கு இது கிடைக்கும். இதுவும் ஃபேஸ் வேல்யூ சேஞ்ச் தான். 2 ரூபாயில இருக்கக்கூடிய அந்த ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாயாக மாறப்போகிறது. So there again you get 1:2 stock split. And finally Pradin அப்படின்ற இன்னொரு stock 1:10 stock split. That means face value changes from ₹10 to ₹1. So 10 ரூபாய் இருக்கக்கூடிய ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாயாக மாறப்போகிறது. So you get 1 share for every 10 shares that you held. So இந்த 5 பங்குகள் எதுக்காக நம்ம கவனம் செலுத்த வேண்டுமானால், நம்ம முதலீட்டாளர்கள் நிறைய பேர் உங்களுக்கு வந்து இந்த அடிஷனல் இந்த போனஸ் பங்குகள் மற்றும் ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்கக்கூடிய பங்குகளை வாங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட நிறைய முதலீட்டாளர்கள் இருப்பார்கள். பட் குறிப்பிட்ட ஒரு செக்மெண்டாக நம்ம இது வந்து சொல்றதில்லை. But I thought you should be aware, இந்த 5 பங்குகள் வந்து அடுத்த மாதம், அதாவது மார்ச் மாதம் ஸ்டாக் ஸ்பிளிட் அல்லது போனஸை தர இருக்கிறது. அதனால விருப்பப்பட்டிருந்தால் இந்த பங்குகளுக்கு நீங்க கவனம் செலுத்தி அவங்களுடைய அந்த பங்குகளுடைய ரிசல்ட்ஸையும் பார்த்து விட்டு லாபம் சம்பாதித்திருக்கிறாங்களா, இல்லை சேல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கா, இல்லை ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா என்றதை ஆராய்ந்து பார்த்து இந்த stock split and bonus action அடிப்படையில் முதலீடு செய்ய விரும்பப்பட்டால் நீங்க அந்த முடிவை எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய நோக்கம் இது வந்து உங்களுக்கு ஒரு அலர்ட் செய்ய வேண்டும் என்றது மட்டுமே. So much for today's trading day. ஆசிய நாட்டுடைய மற்ற பங்கு சந்தைகளை பார்த்தோமானால் ஹாங்செங், அதாவது ஹாங்காங்குடைய ஸ்டாக் இண்டெக்ஸ் வந்து மிகவும் சிறப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கிறது இன்றைய காலை. முக்கியமாக அந்த நாடு வந்து ஒரு AI ஹப்பாக மாறக்கூடும், இல்லை மாற வேண்டும், இல்லை அந்த மாற்றத்தின் நோக்கம் அந்த நாட்டின் போக்கை செலுத்தும் என்பதை ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும்படினால் I think the Hang Seng index is on a high. It's about 130 points higher today. The Nikkei of Japan is not doing so well. It is in neutral territory. It's neither positive nor negative at this time. So much for the Asian markets. Europe, however, நேற்றைய தினம் வந்து மிகவும் சிறந்த ஒரு க்ளோஸை நம்ம பார்த்தோம். முக்கியமாக டாக்ஸ், அதாவது ஜெர்மனியோடைய டாக்ஸ் இண்டெக்ஸ் வந்து I think we had about 200 300 points ஹையராக முடிந்த வண்ணமாக we saw that primarily because of slightly stronger economic results and also because of a possible political expectation. New புதிய அரசாங்கம் வந்து அங்கே பொறுப்பேற்கும் அந்த நிலையில் எதிர்பார்ப்புகள் வந்து இதுவும் அதிகரித்து உள்ளதுனால I think possibly that upside move on the DAX is visible. The FTSE also, அதை இங்கிலாந்து யூகே நாட்டுடைய இண்டெக்ஸ் கூட பாசிட்டிவாக தான் நேற்றைய தினம் முடிந்தது. So in preparation for today, நீங்கள் வந்து நிஃப்டியை குறித்து பார்க்க போகுமானால் remember the 22,300 to 22,500 அந்த ஒரு ரேஞ்சில் பாசிபிள் ரிவர்சல் நடக்கக்கூடும். ஏனென்றால் இரண்டு காரணங்களை சொன்னேன், பிசிஆர் ரேஷியோ மற்றும் அந்த ஹார்மோனிக் இண்டிகேட்டர் வந்து ஒரு டேர்ன் அரவுண்ட் பாசிபிலிட்டி தருகின்ற ஒரு காரணம். எஃப்ஐஐஸ் தொடர்ச்சியாக விற்றுக்கொண்டே வருகிறது. So they still sold about 3,500. உங்களுக்கு போனஸ் அண்ட் ஸ்டாக் ஸ்பிளிட் குறித்த 5 பங்குகளை பற்றி நான் சொன்னேன். இது வந்து மார்ச் மாதம் நடக்கக்கூடியது. அதனால உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த 5 பங்குகளை மேல் கவனம் செலுத்தி you can also look at their results and then take a decision. So as usual, trade safe and be very careful in your trading. <clears throat> More than profits, I think protection of principal, அதாவது உங்க முதலீட்டை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது இந்த மாதிரி மார்க்கெட் நேரத்தில். So be careful when you trade today, stay positive and good luck in today's trading. Have a happy trading day.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.